Welcome to Best Astrology Consultant Dr. Thirupathiraja, BK Astro. ஜோதிடம் உங்கள் வாழ்வின் வழிகாட்டி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்கிடக்கூடிய விஷயம், உங்கள் ஜாதகத்தில் லக்ன பாவத்தை பற்றி தெரிஞ்சுக்கிடலாம். லக்ன பாவம் ரொம்ப ரொம்ப முக்கியம். லக்னத்தை வச்சு தான் நம்மளுடைய எல்லா விதமான பலன்களும் வந்து எடுக்க முடியும். உங்கள் ஜாதகத்தில் லக்ன பாவம் எந்தெந்த பாவத்தோடு தொடர்பு கொண்டால் என்னென்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத வந்து இப்போ பார்க்கலாம். உங்கள் ஜாதகத்தில் லக்ன அதிபதியும் 11ஆம் அதிபதியும் சேர்க்கை அல்லது பார்வையின் மூலம் தொடர்பு கொண்டால் அல்லது நட்சத்திர சார தொடர்பு கொண்டாலும் உங்கள் வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அடுத்து லக்ன பாவம் அதிபதி வந்து உங்களுடைய ஜாதகத்தில் 6ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் தொடர்பு கொண்டால் வாழ்க்கையில் யாரெல்லாம் சுய முயற்சியில் வெற்றி அடைஞ்சாங்களோ அவங்களுக்கு இந்த தொடர்பு இருக்கும். அடுத்து உங்கள் ஜாதகத்தில் 10ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் சேர்ந்து உங்கள் லக்ன பாவத்தோட தொடர்பு கொண்டுச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மரியாதையும் நல்ல ஒரு கௌரவமான நிலையையும் உங்கள் வாழ்நாள் முழுக்க நிச்சயமாக கொடுக்கும். இது லக்ன பாவம் நல்ல வித தொடர்பை வந்து பார்க்கலாம். இனி மோசமான பாவங்களை தொடர்பு கொண்டால் என்ன பலன் நடக்குங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.